பதில் திரைப்படம் வந்து ஏப்ரல் 27ஆம் தேதி மொண்டியில் இருக்கிற சினி மல்ரோ என்ற திரையரங்கில வந்து 5 மணி காட்சியாக இடம்பெற போகுது. இந்த திரையரங்குல வந்து சகல வசதிகளுடன் கூடிய திரையரங்கம். எல்லோரும் வாருங்கள். இது ஒரு குடும்ப பாங்கான கதை. இந்த திரைப்படத்தில் நடித்த பல நடிகர்கள் இங்கே என்னோடு லாச்சப்பல் என்று இருப்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. நடிகர் லோதாஸ் அவர்களுடைய கருத்துக்கள்.
வணக்கம், வணக்கம் அன்பான உறவுகளை வணக்கம். இனிய அனைவருக்கும் வணக்கம். திரைப்படம் முழுநீள திரைப்படம் நீண்ட காலமாக தயாரிப்பில் இருந்தது. அது வெளிவர இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்ம வர்ற திரைப்படத்தை வளர்த்தெடுக்க வேண்டும் என்ற உந்துதலும் ஆர்வமும் கொண்ட அனைவரும் திரைப்படத்தை பார்த்து மகிழ்வீர்கள், வாழ்த்துவீர்கள் அல்லது உற்சாகப்படுத்துவீர்கள் என்று நம்புகிறோம். அது தொடர்பாக இங்கே மற்ற கலைஞர்களும் பேசுவார்கள்.
வணக்கம் அன்பான உறவுகளே. இந்த திரைப்படம் நிச்சயமாக நீங்கள் திரையரங்குக்கு வந்து உண்மையிலே ஒரு வயிறு குலுங்க சிரிக்க வைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். சிரிப்போம், பாருங்கள்.
வணக்கம் அன்பு உறவுகளே. இந்த திரைப்படமானது எங்களுடைய புலம்பெயர் சினிமாவில் ஒரு புதிய அத்தியாயமாக ஒரு முழுநீள படத்தை எங்களுடைய புலம்பெயர்ந்த மக்கள் எடுத்திருக்கின்றார்கள் என்கின்ற அந்த பெருமையோடு உங்களை சந்திக்கின்றோம். ஏப்ரல் 27ஆம் தேதி வாருங்கள், எம்மவர் படத்தை பார்ப்போம்.
ஆம், நிச்சயமாக ஏப்ரல் 27ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மறந்து விடாதீர்கள். உங்களுக்காக.
உண்மையில வந்து எனக்கு என்ன சந்தோஷம் என்று சொன்னால், நான் நாடகங்கள் குறும்படங்கள் செய்த அந்த அனுபவத்தை வைத்து ஸ்கிரிப்ட் செய்த பொழுது நான் யோசிச்சது வந்து இந்த துறையில வந்து பல அனுபவம் வாய்ந்த கலைஞர்களை இதில் பயன்படுத்தினால்தான் இந்த படம் வந்து திறம்பட இந்த படம் மக்கள் பார்வைக்கு வரும் என்ற ரீதியில வந்து இவர்களை எல்லாம் நான் இயக்கி இருக்கிறேன். நான் வந்து இந்த படத்தை டைரக்ட் பண்ணுகின்ற பொழுது மூத்த கலைஞர்கள் என்று பார்க்காமல் தம்பி நீ என்ன நினைக்கிறாயோ அது அப்படி செய்து வந்தாங்க. எனக்கு சந்தோஷம், மகிழ்ச்சி.
நாங்கள் மட்டுமல்ல, பலர் நடித்திருக்கிறார்கள் இந்த திரைப்படத்திலே. நிச்சயமாக உங்களை திருப்திப்படுத்தும் என்று நம்புகிறோம். ஆகவே திரைப்படத்தை பார்த்து தான் உங்களுடைய கருத்துக்களை பகிர வேண்டும் என்பது எங்களுடைய அவா. நிச்சயமாக உங்கள் எல்லோருக்கும் வழங்கிய ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு வழங்குவீர்கள் என்று நம்புகிறோம்.
27 ஏப்ரல் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றோம் திரையரங்கில்.
அதே நேரத்துல வந்து 20 நிமிடங்களுக்கு மேல் வந்து கேண்டீன் எல்லாம் இருக்கு உங்களுக்கு. ஆக வந்து நீங்கள் நிகழ்வுகளுக்கு போய் ரோல்ஸ்கள், வடைகள், பிளேண்டியல், டீயல் குடிச்சு அதோட போசோன் குளிர்பானங்கள் எல்லாம் அருந்தி அவ்வளவு ஒரு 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 திரைப்படத்தை பார்க்க வந்து நீங்க ஒரு மகிழ்ச்சியாக செல்லலாம்.